வணக்கம் நேயர்களே, காலை வணக்கம். ஆகஸ்ட் 12 2025ஆம் ஆண்டில் இருக்கோம். காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. 24 மணி நேரங்கிறது ஏதோ 24 நொடி மாதிரி காணாமல் போயிடுது. 50 நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரிக்க மத்திய அரசு நடவடிக்கை. மனைவியை கொன்று நாடகமாடிய வாலிபர். கொலை செய்யறதை நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. தினம் ஏதாவது 4 செய்தி வந்துருக்கு பாருங்க. 2026 சட்டசபை தேர்தலில் மக்கள் விரும்பும் கூட்டணியை அமைப்போம், பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு. தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும். ட்விட்டர்லாம் ஒரே பெரும் பிரச்சனையா இருக்கு. நாய் ஆதரவாளர்கள், நாய் எதிர்ப்பாளர்கள். நாய்களுக்கெல்லாம் ஊசி போடணும், அதான் முக்கியமாக செய்ய வேண்டியது. அதிமுகவின் தேர்தல் தோல்வி மேற்கு மண்டலத்திலிருந்து தொடங்க போகிறது, முதலமைச்சர் பேச்சு. முக்கியமான செய்தி coimbatore ல இருக்கிறவங்களுக்கு, கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம். பேருந்துகளோட வழிகள் மாறி இருக்கு. ஏன்னா சாய்பாபா கோயிலில் நிறையா டிராஃபிக் ஆகுது, அதை மாற்றுறதுக்காக இன்னைக்குலேருந்து மாற்றுறாங்க. மேம்பால வேலை நடந்துட்டுருக்கு. திருத்தப்பட்ட வருமான வரி மசோதா நிறைவேறியது. பெருசாக ஒன்றும் சேஞ்ச் இல்லை போல், கொஞ்சம் தான் மாற்றிருக்காங்க, ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு அந்த மாதிரி. காரில் போதை மருந்து கடத்தியவருக்கு 15 ஆண்டு சிறை. லாரி மோதி உயிரிழந்த மனைவியின் உடலை மோட்டார் சைக்கிளில் கட்டி எடுத்து சென்ற வாலிபர். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இங்கே பாருங்க, இந்த ஊரில் ஒரு கேஸ். குட்கா போட்டு துப்பியதை கண்டித்த ஓட்டல் உரிமையாளர் குத்தி கொலை. எப்படிங்க ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் தோணுது? coolie படத்தை சட்டவிரோதமாக இணையதளங்களில் வெளியிட தடை. ரொம்ப சின்ன செய்தியாக ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய சின்ன செய்தியெல்லாம் ஒன்றும் இல்லை. தேடி தேடி பார்க்குறேன், எல்லாமே ஓரளவு பெருசாக தான் இருக்குது. கோவை சங்கரா கல்லூரியில் MBA துறையின் 25வது ஆண்டு தொடக்க விழா நேற்று பண்ணியிருக்காங்க. பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் டாஸ்மாக் கடை அமைக்க எதிர்ப்பு. ஹாக்கி மைதானம் அமைக்கும் பணி 80% நிறைவு. ஆர்எஸ்புரத்தில் கட்டிட்டு இருக்காங்களாம்மா. நிலச்சரிவில் சிக்கி 7 பேர் பலி. பாகிஸ்தானில் வெள்ளப்பெருக்கு. மழை எல்லா பக்கமும் பெய்யுது, ஆனால் பாகிஸ்தான் செய்திலாம் பேப்பரில் போடுறாங்க, எதுவும் பிரச்சனை ஆயிடாது. வேன் பள்ளத்தில் பாய்ந்து 8 பெண் பக்தர்கள் பலி. அச்சச்சோ, பூனேயில் நடந்திருக்கு இந்த விபத்து. 8 பெண்கள் பலியா. ரெட் ஃப்ளவர் ஏதோ ஒரு படம் போல. குடும்பத் தகராறில் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை. மருமக மாமியார் கழுத்தை நெரிச்சே கொன்னுட்டாங்களாம்.
வெறி கொண்ட வேங்கைகளாக மனிதர்கள் மாற என்ன காரணம்னு தெரியல. என்னமோ சரிதான் போங்க. பெருசாக ஒன்றும் நியூஸ் இல்லை, பேப்பரில் காணோம். எல்லாம் பெரிய பெரிய பேப்பர் நியூஸாக தான் இருக்குது. சாதாரண நியூஸ் இன்னைக்கு கம்மி. அது போக இன்னைக்கு சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. நாளைக்கு வேறு ஏதாவது புது செய்திகள் இருக்கான்னு பார்ப்போம். மற்றபடி செய்திகள் அவ்வளோதான். அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம். நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க, உடலை பார்த்துக்கோங்க, மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நேரத்தை விரயம் பண்ணாதீங்க, எப்படியாவது சேமிப்புகளை அதிகம் பண்ணுங்கள். இன்றைய தகவல் அவ்வளவுதான். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.